ஐயோ
சக்சஸ். தோசை மாதிரி இருக்குன்னு.
ஓ டபாஸ் டபாஸ் நாங்க சுட்டு சுட்டு எடுப்போம். குழிப்பணியாரத்துல கை வைக்கட்டும். சுட்டு சுட்டு எடுக்கிறதா சாப்பிட்றதா?
இல்லை,
நான் தனியா சாப்பிட்றேன். இப்ப என்ன செய்ய போறோம்டா வச்சு
முதலாவது அப்படிதான் இருக்கும்.
இதுல அது தேய்க்கி வைக்கிறதானே சச்சி, நீ அதான் வந்திருக்கிற.
உண்மையா அஸ்மிதா நல்ல டிஷர்ட் போகாம எடுத்துட்டு வந்தா துடைக்கிறதுக்கு.
இது நல்ல டிஷர்ட் வச்சு. எது எது
இது வந்துட்டு இப்படி அது கருகிட்டு வேற.
சூப்பரா இருக்கு.
ம், சூப்பரா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சீரியஸாக உண்மையா வேற லெவலில் இருக்கு.
ம்
சரி, என்ன உங்களை இருத்தி விட்டுருக்கு. இப்ப கொண்டு வந்திருக்கு, அதை காட்டும்
மக்களே மக்களே ஆ மகளே.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் அதே லொக்கேஷனில் வந்திருக்க வேண்டாம். எனக்கு இந்த லொக்கேஷன் பிடிச்சிருக்கு. ஏன்னா இது அதோட மழையும் பெய்திருக்கு.
ம்
என்ன மாதிரின்னு சொன்னால் அந்த மப்பு குணம் மாதிரி இருக்கு. இந்த டைம் ஒரு பிளேண்டியோட ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமென்னு தோணுச்சு. அதே இதில் சஜியும் கேட்டால் சஜி கேட்டது உரைப்பான விச்சி. ஆனால் உரைப்பா செய்தால் ரித்திக்கோ அல்லது அஸ்மியோ கொஞ்சம் சாப்பிட பஞ்சப்படுவாங்க. அதால் நாங்கள் இன்றைக்கு என்னென்னு செய்ய போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். வாழைப்பழ குழிப்பணியாரம். சரியா இது?
ம் சரி,
ஓகே, அது என்னென்னு செய்ய போகிறோம், மற்றது என்னென்னு நாங்களாம் ஃபன் பண்ணி டைம் பின்னர டைமில் பிளேண்டியோட என்ன மாதிரி குடிக்க போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எங்கே போகிறோம் விச்சி?
கடைக்கு போறோம்.
ஏன் போகிறோம்?
சாமான் வாங்க,
என்ன வேண்டாம்
குழிப்பணியாரம் வாங்க,
குழிப்பணியாரம் வாங்க இல்லை, செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்க போகிறோம்.
சாரி செய்ய
இப்போ கடைக்கு தான் வலிக்கிட்டேன். வாங்க, உங்களுக்கு அந்த கடையை காட்டுறோம். அப்படியே போகலாம்.
வாங்கோ. நெருங்கிட்டோம் கடைய.
எவ்வளோ கால் லிட்டர்?
காலையில் நூற்றி எழுபது ரூபா.
அப்போ அரை லிட்டர் தாங்க.
அரை கிலோ சரிங்க சார், படம் எடுத்து கூட நிற்கலாம்.
உங்களைய காட்டாட்டிக்கு எனக்கு வீடியோ ஓடுது இல்லை.
எங்களை காட்டுவாருமா? சரியா காட்டுவோம்.
உங்களை எல்லாரும் கேக்குறாங்க,
வேறு என்ன?
சீனி தாங்க அரை கிலோ.
சரி,
அரை கிலோ சீனி என்ன விலை?
வீடியோ எடுத்து சும்மா வைக்கிறீங்களா இல்லை ஃபேஸ்புக்கில் போடுறீங்களா?
எல்லாத்துலயும் போறது.
யூடியூப்ல போடுற நீங்க இப்ப பாக்கல. அப்ப
ஆ, நீங்க டிக்டாக்ல பாக்குறேன்னு நீங்க அதுலதான் போடுறது.
ஏய் யூடியூப்ல வர்றது.
நான் பார்க்குறேன் இப்போ யூடியூப்.
ம்,
ஆ,
எவ்வளோ அரை கிலோ சீனி?
நூற்றி நாற்பது ரூபா.
இல்லை, பதிமூணு நாளாக நடக்கிறான் அவர்கள்.
ஓ
ஆ இந்த வா
ம்.
ஓ
இருபத்தேழு நாள் நடக்கிறான்.
அது ஸ்ரீலங்கா சுத்தி சுத்தி சுத்தி.
நாங்களும் நாளையில இருந்து நடக்க போறோம்.
அஞ்சு நாள் செல்லுமாம் பார்த்து வரட்டா. அண்டை பிறந்த சந்தி கேட்கிறானாம் சொன்னோம் அஞ்சு நாள் செல்லுமா.
ம்
அதால போகிறான் மண்ணால போய்
ஓ ஓ ஸ்ரீலங்கா சுத்தின்னு சொன்னா மன்னார் பக்கம் தானே பண்ணணும்.
இங்கே வர மாட்டான். அதால போகிறான் மண்ணால.
ஓ இது இடைக்கல்ல இருக்கு. நாங்க நல்லா இருக்கு.
நாங்கள் இடையில நாங்கள் பார்க்குறோன்னா வெள்ளாமலம் போகிறோம்.
ம்
போய் போய் பார்க்குதாள் முடிச்சானாமே கொடுக்குதுவாள் பார்க்குதாள்.
ஓ ஓ
இடாப்பழம் பட்டி கொடுத்தாங்க இப்போ இந்த பிறந்த.
வேறு என்ன?
எல்லாம் செய்து கொடுக்கும். நல்ல ஹெல்ப் அவருக்கு, நல்ல இது என்ன கொடுக்குறாங்க.
ஆ.
இது காடுகள் கடந்து மலைகள் கடந்து குண்டு ஊழியர்
ம். மழையெல்லாம் தாண்டி. <laughs> ஐயோ
எல்லாம் கடந்து நாங்க குளிப்பணியாரம் சொல்ல போறோம். குழிகள் எல்லாத்தையும்
குளி ஐயோ நாயெல்லாம் குளிக்குது. டப்புன்னு முறுக்குங்க முறுக்குங்க.
அவ்வளத்துக்கு இல்ல, இது தெரியும் தான்
அப்புறம் காலையில வந்து
டிரைவர் யாரு? டிரைவிங் செய்யறதாரு?
ஆ Okay okay.
பக்கா விளங்குதா? இப்ப நாங்க இவ்வளவுத்தையும் கடந்து வந்து குழிப்பணியாரம் சுட போறோம்.
குளிப்பணியாரம். காடுகள் மலைகள் எல்லாம் தாண்டி போறோம்.
இந்த மழை பெய்ய போச்சுது, அந்த வாய் ஒரு நர நரண்டு இருக்கு.
போய் கொண்டு நிக்கிறோம்.
விளங்குதா?
உண்மையா எனக்கு சாப்பிடும் போல இருக்கு.
ஏதோ சாப்பிடணும் போலே இருக்கு.
ஆனா நீங்க செஞ்சு தரது
சரிதான் சரிதான். இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு நான் செய்யல. இனிப்பு பலகாரங்கள் எல்லாம் செய்வேன் விஜய். இறங்கணும் நீங்க.
நான் இறங்கல, இறங்க இறங்க இறங்க. நல்ல சேட்டையில இது.
அப்படி இல்லை விஜய், இது வே டிரைவரா என்னது வெயிட்
அப்படியே உடிச்சு கொண்டு போங்க.
கொண்டு போறதா? இப்ப நாங்க குழிப்பணியாரத்துக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், இதுல வந்து ரெண்டு கப் கோதுமை மா எடுத்தா ஒரு கப் அரிசி மா எடுக்கணும். ஓகே. மற்றது வந்து இது ஏலக்காய் தூள், இது வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் என்னன்னு சொன்னா இது எங்களை விட்டு மரத்தான், மருந்தடிக்காத பழம் சரியா. மற்ற இதுல சீனி, இதுல வந்து அப்பச்சோடா. ஓகே, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க என்ன மாதிரி செய்யலாம்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் இது முதல் முதல் ஃபர்ஸ்ட் டைம் அரைக்க போகிறேன் இந்த புதுசில். இப்போ முதலாவது என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் வாழைப்பழத்தை போடுறேன். ஓகே, அதுக்கு பிறகு சீனி போடணும். நாலு கரண்டி சீனி போடணும். ஓகே, அதுக்கப்புறம் மா போடணும்.
ஏலக்காய் வந்து வாசம் தானே வச்சு போடுறது, ஒரு கொஞ்சமாக போடுவோம்.
ம்
ஓகே, இவ்வளோ காணும். ஓகே, அதோட ஏலக்காய் பவுடர் போட்டாச்சு. அதோட நாங்கள் தண்ணி ரெண்டு கப் விடுவோம். ஓகே, மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். ம் ஓகே, இப்படி தான் நாங்கள் இது எந்த அளவில் நாங்கள் வந்து நல்லா கட்டி அந்த அந்த வாழைப்பழம் கட்டி அதில் ஒன்றுமே இருக்காமல் இப்படி நல்லா அரைச்சி எடுக்கணும். ஓகே, இந்த பதம் ஓகே. ம் இப்போ ஓகே, இங்கே பாருங்க ஜி, உங்களுக்கே பார்க்க தெரியும். இதில் ஒரு அந்த கட்டி கட்டியாக இப்படி இந்த பதத்தில் வந்து நாங்கள் அரைச்சி எடுக்கணும். ஓகே, இனி என்ன செய்கிறேன்னா அப்படியே நீ சுட்டு சுட்டு எடுக்க வேண்டியதுதான்.
ம் வாங்கோ பாண்டோ.
வாங்கோ.
அவசரப்படாம ஆறு மணி ஆகுது.
சரியா? ஆ
தோசை மாதிரி இருக்குண்ணே.
தோசை மாவு மாதிரி தான் அந்த பதத்தில் தான் எடுக்கணும். இது நாங்கள் குண்டு தோசை சுடுவோம் தெரியுமா, அந்த பதத்தில் எடுக்கணும்.
ம்
ரெண்டும் சேம் சேம் தான், கலவைகள் தான் வித்தியாசம்.
ம்
அதுக்கு உளுந்து போடுறோம், இதுக்கு வாழைப்பழம். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்டா வச்சு இதுக்கு நாங்கள் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா வச்சியா, இதை நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். ஓகே, நாங்கள் அந்த கேப்புக்குள்ளே என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க பாப்போம்.
அடுப்பு மூட்ட போகிறோம்.
அடுப்பு மூடிட்டு வர போகிறோம். வெளியில் வச்சு தான் சொல்ல போகிறோம். வாங்கோ.
வாங்கோ.
ஆனால் சொல்லக்கூடாது இதெல்லாம்.
இவ தான் சொல்கிறா சரியா, இதை எடுக்கணுமா பழைய கூட தான் எவ்வளோ கஷ்டப்படுறா வந்து
ஓ, எல்லா விறகும் நனைஞ்சு போச்சு வச்சு.
நனைஞ்சு போயிட்டு.
நாங்கள் அப்படி இருந்தோம் வெளியில தான் அடுப்பு மூட்டி நாங்கள் எரிப்போம் ஒரு முடிவில் இருக்கோம். தானே வச்சு
ம்
சிங்கப்பு என்னடா நானே என்ன சொல்லுவோம், எரியிற அடுப்பையும் நிப்பாட்டி விட்டுறோம் போல. எரியுமே வச்சு.
ம்
ம் வச்சு ஒரு ஆள் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தது, சிரிப்பழகி பவித்ராவின் தங்கச்சி ஆண்டவர்கள் சிரிச்சு விடுங்க, கேமராவுக்கு பின்னால் நிற்கிறது.
ம் அது நான் திடீர் திடீர்னு தான் சிரிப்பேன். இப்படி சொன்னாலும் சிரிப்பேன்.
சிரிப்பு வராதா?
Ah right right right, very good very good. என்ன நானே நானே சொல்லுவோம்.
Super super, very good very good.
ம் உண்மையாக ஒரு இருபது நிமிஷமாக மினக்கிறேன் வச்சு.
ம் அது இருட்டா போகுது அக்கா.
சரி, நாங்கள் லைட்டை போட்டுண்டாலும் எடுப்போம் வச்சு வீடியோவை. ஓகே. ஐயோ, சக்சஸாக நான் அரிச்சு விட்டனே வச்சு.
சக்சஸ். சப்பாடா.
என்ன சுட்டு சுட்டு எடுக்கிறதா வச்சு டபாசண்டு.
ஆ
ஓ டபாஸ் டபாஸ்ன்னு நாங்கள் சுட்டு சுட்டு எடுப்போம். சுட்டு சுட்டு எடுக்கிறதா சாப்பிட்றதா?
ஒன்றுமில்லை.
நான் தனியாக சாப்பிட்றேன். இப்போ என்ன செய்ய போறோம்டா வச்சு அடுப்பை மூட்டு விட்டது. இப்போ என்ன செய்ய போறோம்? இதை
கேஸ் அடுப்பில் வைக்கிற இதை கொண்டு இதில் வச்சிருக்கேன்.
கொண்டாங்க. ஆறு மாசம் நான் கேஸ் அடுப்புல தானே வைக்கணும். வந்து
சரி சரி.
அம்மா தொழில்நுட்பம் வந்து
சின்ன கத்தியை நம்ம கிடைக்கிறதுக்கு
எடுக்கலாம்.
இப்ப வந்தது.
கொஞ்சம் கஷ்டம். அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுக்கல.
அதில் கரண்டி
கரண்டியும் சரி வராது. ஓகே.
எண்ணெயில் ஊற்றல. ஓகே.
ஓகே, என்ன ஊத்தல. ஓகே, ஐயோ சாப்பாடு.
இல்ல இல்ல,
குளிப்பணியாரமா குழிப்பணியாரமா?
குளிப்பணியாரம்.
ம்
இப்ப நான் என்ன செய்ய போறேன் பத்தி சொல்லுங்க பாப்போம்.
தேங்காய் எண்ணெய் விட போறீங்க.
இங்க பாருங்க. எஸ் எஸ் எஸ், வாங்க கம் கம் கம்.
என்ன செய்றீங்க பிள்ளைகள்?
இப்ப நான் என்ன செய்யறேன்னு சொன்ன அஸ்மிமா, ஐயோ கூட விட்டுட்டு ஆமா பொடி துணி ஒரு துணியை எடுத்துட்டு உங்களோட சட்டையை இருக்க எடுத்துட்டு வாங்க. அச்சுமா ஓடி போங்க தங்கம். வாங்க வாங்க, சிஞ்ச ரெண்டு உண்மையா தான் இதுக்கு ரெண்டு ஊத்து ஊத்தணும் முடிச்சு எடுத்துட்டு வாங்க.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, சின்ன காலையில ஓடுங்க பாப்போம்.
உங்களோட சட்டையை எடுத்துட்டு வாங்க அம்மா.
Hello P K R family.
உங்களோட வேலையை பார்த்துட்டு போங்க. அப்படியே வந்துட்டேன். நாங்க ஏதாவது கேட்டுனாங்களா விஜி?
P K R
இல்லையே.
இல்ல.
நிச்சயம் நான் கடத்திட்டு போயிடுவேன்.
ஓகே, இப்போ நாங்க என்ன செய்ய போறோம்டா விஜி?
ம்
ஒரு காரிய துணி எடுத்துட்டேன்.
அங்க வாங்க, உங்களை வீடியோ இருக்க வந்து இருந்துட்டு எங்களுக்கு அந்த வேலை இந்த வேலை சொல்லி கொண்டிருக்கான்.
போ சஜி.
புடிங்க.
விஜி
இங்க விஜயா கூட. ம்
இந்தா. இதுவும் அப்படிதான் இருக்கு.
கிளியரா தான் இருக்கு. இது இன்னும் கிளியரா இருக்குல்ல.
இதுதான் இன்னும் கிளியரா இருக்கு.
ம்
இந்தாங்க அப்பாட கொடுங்க. அப்பாட கொடுத்துட்டு கறிக்கீரை ஒன்று வாங்கிட்டு வாங்க. செல்ல குட்டி பாபா
தேங்கம்மா
இங்க பாருங்க,
பாபா குட்டி. ஓ இந்தாங்க.
என்ன வேலை சொல்ல வேணாம்.
குளிப்பணியாரத்துல கை வைக்கட்டும். என்ன விஜி
அதான் இருக்கு பிறகு ஆட்களுக்கு.
ஆக்களுக்கு.
எனக்கு உங்களுக்கு மட்டும்தான் குழி பணியாரம்.
ஓ
வேற இடத்துக்கு
விஜி பொங்குதாண்டு பாருங்க.
வேற இடத்துக்கு
நீங்க பொங்குதாண்டு இருக்கா பாருங்க.
பொங்குது பொங்குது பொங்குது.
அப்ப என்ன நான் கை வைப்பேன்.
பஸ் பஸ் ஆட்டோ கூட ஆட்டோ.
ஓகே ஓகே கொஞ்சம் வேகட்டும்.
இப்ப சுட்டு சுட்டு தருவான், நான் சாப்பிட்டு சாப்பிட்டு காட்டுவேன். என்ன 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 அடுப்பு கூட எரியுது. என்ன பாருங்க குழி பணியாரம், என்ன பணியாரம் சொல்றாளோ தெரியல.
ஏய்
இங்க இங்க
முதலாவது அப்படிதான் இருக்கும்.
இதுல அது பேய்க்கு வைக்கிறது தானே சச்சி, நீ அதான் வந்திருக்கிற.
It's okay, I don't care.
ம்
யார் நான் உடுப்பு வந்துட்டு வரேங்க யார்?
Okay, I don't care.
Okay Care
சாப்பிட தாய் மகளும் வந்துருக்கீங்க நீங்க.
எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கலாம் தானே?
கூட தான் ஊத்தினது, மேலால மிதந்தது தெரியுமா?
அறுபது
மிதந்ததா?
ம்
இந்த இது வருது. அப்ப
அது அப்படித்தான் சில சர்வீஸ் பட் சர்வீஸ் ஆயிருந்தா டக்குன்னு வரும்.
என்னது சர்வீஸ்?
சிலது மானத்தை வாங்கும்.
சில அப்படித்தான் உன்னைய மாதிரியாக்கள் மானத்தை வாங்க.
ம் குறைக்கட்டா? இன்னும் குறைக்கட்டா? கனல்லையா போடுறது? அப்ப மவளே அடுப்பான ஊத்தி என்ன தங்கச்சி நீ மூட்டி தருவையா?
நான் ஐயோ ஒண்ணுமே செய்யல சாமி. ஒன்று பிள்ளைகளுக்கு படிப்பறிவுல இருக்கணும், இல்லாட்டி பகுத்தறிவு இருக்கணும். ரெண்டும் இல்லாத பிள்ளைகளை வச்சுக்கணும். நாங்க ஒண்ணும் செய்யல. என்ன விஷயா?
நான் இதெல்லாம் எடிட் பண்ணி விட்டுருவேன்.
ஆ
நான் இதெல்லாம் எடிட் பண்ணி விட்டுருவேன்.
தன்னை தன்னை நக்கல் அடிக்கிறதெல்லாம் கட் பண்ணிடுவா தெரியுமா?
இல்ல இல்ல, இது நீ போட்டுதான் ஆகணும்.
ஆனா எங்களை எல்லாம் போடுவா.
இது நீ போட்டே ஆகணும்.
நான் எப்போ உங்களை போன ஆகட்டும் இல்லையே? இந்த கதை புள்ள எனக்கு பிடிக்கல, விட்டறிஞ்சிட்டு போயிடுவேன்.
பிடிக்காடியும் பரவாயில்ல. இது உண்மை. அஸ்மிதா நல்ல டிஷர்ட் போக எடுத்துட்டு வந்தாலும் துடைக்கிறதுக்கு
இது நல்ல டிஷர்ட் வச்சு
துவைக்க பாட்டுக்கு அந்த டிஷர்ட்.
வீட்டுக்கு போடலாமா?
எனக்கு அடுப்பு திருப்பி
ம்.
எதுங்க என்ன இருங்க, இது மூட்டு வந்து அடி பண்ண வேண்டாம். தனாலே இல்ல சஜி, வரணும் சஜி.
விடு விடு விடு.
அக்கா தன்னலே அடுப்பு எரியல.
நான் அடுப்பு புல்லான ஊத்தோட்டு நானே இல்லையே.
குத்துனா அப்படியே எந்த பக்கம் வருமானு தெரியாம அவள் ஃபுல்லாவே ஊத்திட்டாள் விஜி.
ஊதுங்களேன், இப்ப பாத்து கொண்டிருக்கிறீங்க, டைம் எல்லாம் போகுது.
இதுக்கு தான் ஆசைப்பட்டாள். அடிச்சாள் போல போய். நிப்பாட்டு நிப்பாட்டு ஊதுறேன், விட விட நான் ஊதுறேன், விடு விட நீ ஊதுற, விடு மண்ணெல்லாம் பறக்க போகுது, விட சஜி நீ செய்யற வேலை.
ஊதுறா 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 ஊதுறா. சஜிகா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டீங்க, அடுப்ப ஊத்துட்டீங்க.
ஆ இது
இது கணக்கு. இது என்ன மாவோ இனிப்போ
எப்படி இருக்கு?
என்ன வேற தெரியுமா இருக்கு? உண்மையை சொல்லட்டா
என்ன மாதிரி இருக்கு?
அந்த ஃபீல் எப்படி தெரியுமா இருக்குது? கந்த சட்டி காசம், கந்த சட்டி கந்த சஷ்டி விரதத்துக்கு,
சக்கா பச்சை பச்சை அந்த சஷ்டி
கந்த சஷ்டி.
கந்த சஷ்டி விரதத்துக்கு வந்து அந்த ஏழு நாள் ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க தெரியுமா?
ஆ
வாழைப்பழம் எல்லாம் கரைச்சி குடு கொடுப்பாங்க தெரியுமா? வாழைப்பழம் மாம்பழம் எல்லாம் கரைச்சி ஒரு தீர்த்தம் கொண்டு கொடுப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? குடிச்சிருக்கிறீங்களா கோயில்ல?
இல்ல
அந்த அந்த தீர்த்தத்துல மனம் மணக்குது.
குடிச்சு இப்ப குடிக்க போறீங்களா?
அது நல்லா இருக்கு.
என்ன பணியாரம்
அக்கா எப்படி இருக்கு குழி பணியாரம்?
இல்ல இல்ல, அடுத்த பணியாரம் வடியா வரும்.
இது என்ன பணியாரம் இது? கருகல் பணியாரம்.
அப்ப இதை கழு அவ ஃபுல்லாவே சொதப்பல் தானே செய்வா. இவ விஜய்
இங்க வாங்க, பொட்டை மேல வச்சுட்டு
இங்கே விக்கி தாய் மகளும் வந்துட்டீனமே.
விஜய்
இவாட்டு இவாட்டு என்ன கட்டினாங்க விக்கி?
இருங்க, கீழே பெரிய சட்டையும் போட்டுக்கொண்டு
இங்க சின்ன மேடம் மட்டும் என்ன என்ன கட்டினாங்க?
இது ஒரு ஒரு இதுதான் கேட்டிருந்தாங்க
ஒரு
கறி கறி துணி
கரிச்சியில.
ஆ எவ்வளவு
அது கேட்டதுக்கு
இருங்க இருங்க, அஸ்மி அம்மாட சட்டையை போட்டு வந்து
எவ்வளவு பாடுபடுத்திட்டு இப்ப வலிக்கிட்டு வாடினோம். நான் சுட்டு கொடுப்பேன், நான் அவே சாப்பிடுவினமாண்டு.
என்ன காலைக்கு இழுபடுது ரப்பர் மாதிரி.
அதான் எனக்கே தெரியும். நல்லா தாண்டி இருக்கும் சரி. இது கொஞ்சம் அடுப்பு கூடிட்டு.
ஒருத்தர் சாப்பிட்டு பாப்பேன்.
இந்தாங்க ஆணுங்க, இதை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உண்மை நான் சாப்பிடாதுண்ணா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கருமாண்டாப்பா இது
அந்த பணங்க அதே மாதிரி.
ஆ
தேட்டு எட்டு எல்லாத்தையும் இழுத்து தட்டு.
எது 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 அஞ்சு இது வந்துட்டு இப்படி
அம்மா
அது கருகிட்டு வேற.
அம்மா அந்த கோயில பஞ்சு முட்டாய் தருவாங்க, பஞ்சு முட்டாய் தருவாங்க.
பஞ்சாமிர்தம், பஞ்சு முட்டாயில பஞ்சாமிர்தம். ஓ அந்த மணம் அது.
உண்மையாவா?
அந்த டேஸ்ட் தான்.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அவளும் அதைத்தான் சொல்லாது, குழந்தை பிள்ளை போய் சொல்லாது.
அப்ப நல்லா இருக்கா இல்லையா? நான் கேக்குற கேள்வி.
கோ
ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம்,
ஓ சாப்பிட்டு பாருங்கம்மா, கையை வச்சோன்னு சும்மா எடுப்பீங்க.
போருங்க வரேன் சூடுது.
அந்த அது அந்த கருகி இருக்கிறத எடுத்து சாப்பிடுங்கம்மா.
சரி இந்த டிஷர்ட்டா பாப்போம் வாங்க.
ம்
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஒரு வீடியோல.
இப்ப தாய் மகளா அதுக்கு தானே வந்து கேமராமேனுக்கு கொடுத்துருங்க சார். எனக்கு பிடிப்பில்லை. அப்புறம் என்ன
கேமராமேன் நீங்க அடுத்த சாப்பிடுங்க.
அதுக்கே அது கருகின எடுத்து கருகாம கொடுங்க, நல்லதா எடுங்க, கருகாதான் வந்து.
சூடு காணும்.
அம்மா
சூப்பரா இருக்கு.
ம் சூப்பரா இருக்கு,
உண்மையாவா?
அது ரெண்டு டிஷர்ட்.
நல்லா இருக்குண்ணா.
உண்மையா நல்லா இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். சீரியஸாக உண்மையா வேற லெவலில் இருக்கு.
ம்
இந்த தங்கச்சி இந்த வாயிலிருந்து வந்திருக்கு. வேற லெவல்ல இருக்கா.
அப்பமா கொட்டியா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் கூட விடுறீங்க மக்களே. இங்க வச்சு அதை பாருங்க, அது குழிப்பணியார சட்டியா இல்லை எண்ணெய் சட்டியான்னு தெரியும் உங்களுக்கு.
லூசு மக்களை,
அவ்வளோ எண்ணெயை விட்டுருக்கு.
லூசு மக்களை, லூசு மக்களை, லூசு மக்களை.
அப்படி சொல்லக்கூடாது, மக்களே சொல்லக்கூடாது.
சூப்பர், வேற லெவல்ல இருக்குது. அக்கா செஞ்ச சாப்பாடு வேற லெவல், பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது.
இங்கே வேற எண்ணெய்
ம்
எண்ணெய் வந்து
நான் வாட சாப்பாடு தான் சாப்பிட்டு.
என்ன செய்யறது?
அம்மா சாப்பாடு
எண்ணெயை கொஞ்சம் கூட சொல்லுங்க.
அப்ப கேட்டா போது என்ன ஊதிய
எனக்கு பிடிக்காது.
அவர் தான் கூட.
ஊத்தி இல்லையாண்டு.
எனக்கு பெரியம்மா சாப்பாடு பிடிச்சிருக்கு, இல்லை அம்மாவோட சாப்பாடு பிடிச்சிருக்கா?
ஆ
எனக்கு இவாட சாப்பாடு தான் பிடிச்சிருக்கு. உங்களோட சா இவாட சாப்பாடு பிடிக்கல.
ஓகே thank you. இருக்கா வச்சி?
போ.
புரியுதா?
ம்
அப்படியே விடுங்க பையம்மா. பையம்மா
ஓய்
பெரியம்மா கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க பெரியம்மா. அது பொங்கி மேல வருது. அப்ப அவி அது உள்ளுக்கு இருக்கிறமா அவி இது இல்லை. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திங்கன்னு சொன்னா வடிவா அவியும்.
பொங்குதுன்னு கொஞ்சமா பொங்குது.
பையம்மா
ஓய்
கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துங்க, உள்ளுக்கு இருக்கிறது அவியல.
ம்
ஏன்னாம்மா கொஞ்சம் கொஞ்சம் ஊத்தினாதான் அவிய.
ஆ அங்க அது அது ஃபுல்லா என்ன
அதுக்கே நாங்கள் குழிப்பணியாரம் போடுவோம். அது குழிப்பணியாரம் தான்.
ஆமா வரும் அதுக்குள்ள வச்சுங்க.
அம்மா தயவு செய்து அம்மா பிள்ளைய தயவு செய்து போங்க, நான் உங்களுக்கு குழிப்பணியாரம் சுட்டு தரேன். உங்களோட ரிவ்யூ பார்த்தாச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, போங்க.
அப்ப அங்க
நல்லா இருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா சட்டியில முடிஞ்சு அடுத்த சுட்டு மட்டும் வெயிட்டிங்.
வெயிட்டிங்.
இன்றைக்கு தான் ஒரு உருப்படியான வேலை வேலை செஞ்சிருக்கா.
உண்மை உண்மை கதை உண்டு.
நல்லா இருக்கு.
அப்படி இல்லை, இன்னைக்கு தான் நல்லா இருக்கு.
உண்மை கதை ஒன்று வந்துட்டு வாயில
இன்னைக்கு தான் இன்னும் நல்லா இருக்கு. வளமையா நல்லா இருக்கிறது.
இன்றைக்கு நல்ல வளமையா
நல்லா இருக்கிறேன். இல்ல அது வேணுங்க சைதா.
நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நல்லா மக்களே மக்களே ஆ மகளே
மக்கள் எல்லாரும் இந்த மகள்
அச்சோ
கொஞ்சம் இதான் தோணும். மேல இது அப்படியே பொங்குது என்ன சஜி?
ம்
புளிப்பணியாரம்
பொங்குது.
பொங்குது.
ஆனா சின்ன கத்தி.
அப்ப ரைட், இப்போ இன்றைக்கு நல்லா இருக்குன்னுட்டீங்க. இன்றைக்கு நித்திரையும் வராது எனக்கு.
ஆ
அடுத்த இப்போ இன்றைக்கு நைட் செய்கிறபடியா, சாரி ஈவினிங் செய்கிறபடியா நாளைக்கு மார்னிங்கே எழும்பி ஏதாவது ஒன்று செய்ய போகிறோம் சஜி. உனக்கு என்ன வேணும்?
தான் கொஞ்சம் மார்னிங் என்ன சாப்பாடு கேப்போம் நித்யா?
என்ன வேணும்? என்ன வேணும்? Order please, order please.
பையம்மா morning ஒரு சூப்பரான சாப்பாடு செய்வாங்க.
சுண்டல்
ஆ
ஆ சுண்டல்.
சுண்டல்
ஆமா,
சுண்டல் சுண்டல் கடலையே இப்ப ஊற போட்டீங்கடா.
எனக்கு தெரியும் செய்ய, நான் சொல்லித்தரேன்.
சூப்பரா செய்வேன் விது
அப்ப சேவை
சுண்டல்
விது
நாளைக்கு விடிய.
பணியாரம்
நாளை
ஆ
செய்யுமா? பையம்மா சுண்டல் பணியாரம் செய்யுமா?
என்னது சுண்டல்ல பணியாரம் இல்லை. உங்களோட அம்மா மாதிரி ஆர்வ கோளாறுல கதைக்காதீங்க. சுண்டல் நாளைக்கு செய்தாரம் பிள்ளைக்கு.
சுண்டலா?
இன்றைக்கு கடலை ஊற போட்டா தான் நாளைக்கு சொல்லலாம்.
சரி, நாளைக்கு
யூடியூப்ல பார்த்து செஞ்சுதாங்க.
இல்லை அப்படி இல்லை, நான் செய்ய மாட்டேன்.
இல்ல நீங்க நல்லா சுண்டல் செய்வீங்க எங்களுக்கு தெரியும்.
நான் உங்களுக்கு செய்து தரேன், சரியா?
ம் சரி,
சாலியக்கா ஒருக்கா வித்தியா செஞ்சு தந்த சாலியக்கா சொல்லுவேன் எனக்கு ஞாபகம் இல்லையாண்டு. இப்போ சொல்லுவேன் இல்லை எனக்கு ஞாபகம் இருக்குன்னு பாருங்க.
செஞ்சு தந்தனா இல்லை இல்லை இல்லை
ஞாபகம் இருக்கா சாலக்கா? ஆ இல்லை தானே?
சரி, அது வேண்டு சார், எனக்கு நல்லதுக்கு படையிலையா, நான் சொல்லிக்கே வேண்டிரோணும்.
கத்தி கொண்டாங்க. இருங்க இருங்க. புளிப்பணியாரம் புளிப்பணியாரம் புள்ள அங்க தனியா படுத்து கிடக்கு.
அங்க அவ பாருங்க, செல்லியக்கா வர குளிப்பணியாரமா.
அக்கா சரியா ஆங்கள
ஆ கடைக்கு வாங்க ஐயா, கடைக்கு வாங்க.
பணியாரம் செல்லியக்கா உங்களோட மகள் பேரப்பிள்ளை, ரெண்டு மகளும் ஒரு பேரப்பிள்ளையும் எடுத்து சாப்பிட்டு இந்த வெறும் சட்டி வெயிட்டிங்ல நிக்குது.
இது என்ன இப்படி செய்யலாமா? வேலை செய்ய
ஆ சஜின் தான் வரிப்பு வருது.
அதான் சொன்னேன் ரெண்டு.
ஆ அது எரியல சஜி, இப்பதான் அவியுது. சரி விச்சி விச்சி வந்துட்டேன், விச்சி வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா?
இந்தா அக்கா வந்துட்டேன்.
எனக்கு
அக்கா சமைச்ச சாப்பாடு நாங்க சாப்பிட போறோம்.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். அந்த ஆ ரைட்.
பிச்சு குட்டி அம்மா.
உனக்கு என்ன ஜாயிண்ட்ல
ஆனா என்ன
ஓய்
நிக்கிறது?
ஆனா என்ன உள்ளதுக்கே முகமெல்லாம் பருவா கிடக்கு.
அது என்ன பருவ சரி உனக்கு?
எண்ணெயை சாப்பிட்டோன்னா பருவோடு இப்படியெல்லாம் ஒரு காலத்துல கவலையே இல்லாம இருந்த இந்த முகத்து. ஆனா என்ன ஒரு காலம் வராத பருவ
இப்ப என்ன சொல்றீங்க நீங்க? என்ன கூட சாப்பிட்டா உங்களோட முகத்துல பரு வருது?
இல்ல, இது என்ன காரணமா இருக்கும் சாரேக்கா? ம்
இங்க பக்தி அடிக்கு இந்த புகை.
அந்த துணியை எடுங்களேன்.
கொஞ்ச நேரம் சத்தம் பண்ணாங்க, வீடியோ இருக்கட்டும்.
அம்மா நான் தான் இருக்கும், நீங்க கையில வந்தெல்லாம் கை வைக்கப்படாது.
அந்த துணியை பிடிச்சிடுங்க ரஜம்மா.
நான் நீங்களே எடுங்க.
அஸ்மி கொஞ்சம் சத்தம் பண்ணாங்க அஸ்மி, வீடியோ எடுக்கட்டும்.
தயவு செய்து என்ன அம்மா கூப்பிடக்கூடாது சரியா?
எண்ணெய் சரி காணும். அஞ்சு பேர் எண்ணெயில இருக்கிற டப்புன்னு வந்துட்டு
என்னதான் காணாதோ?
இங்க பாருங்க.
ஓ கொஞ்சம்
இல்ல எண்ணெய் வா நிறைய விடுறா.
என்ன ஊத்து சாரியக்கா வேணாம்.
சரி சரி.
கவலைப்படாதீங்க நண்பர்கள், அவங்களை உங்களுக்கு என்ன இருக்காம தருவாங்க நண்பர்கள்.
என்ன கணக்கு விடாதீங்க.
என்ன வேணுமா
ஓ ஓ
பேப்பர்ல போட்டுங்க.
நம்பர்கள்
நண்பன்?
நம்பர்கள்
ஆ நண்பன்
நண்பன் அவ அவ அங்க உங்களோட அக்கா வந்து என்ன இல்லாம தருவா. என்ன வேணுமா?
ஓ
போடுங்க.
உங்களோட அக்கா வந்து சூப்பர் அக்கா. அவ உங்களுக்கு என்ன இருக்காம தருவா.
ஆ
என்ன அக்கா சொல்லுங்க அக்கா.
பக்கத்துல
அந்த பேப்பர்
இந்தாங்க பிள்ளை காட்டுங்க. இந்தாங்க இந்தாங்க விச்சி.
வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
சுடுமில்ல வச்சுங்க ஆறுன பிறகு
சூடு சூடு
விடுங்க விடுங்க அஸ்மி எடுக்கட்டும்.
எடுங்க மாட்டேன் சாப்பிடுங்க.
விடுங்க, நான் கொடுக்குறேன்.
நான் ஆறுன பிறகு எடுக்கிறேன், நீங்க வைங்க.
ஆறுனா அப்புறம் சார்
சரியான சூடாச்சு.
மக்களே எனக்கு சாப்பாடு தாங்க மக்களே.
ஆ சரி.
ஓகே மக்களே, நாங்க சாப்பிடுவோம்.
அம்மாக்கும் பிள்ளைக்கும் பைத்தியம் வந்து
ஒரு பணியாரத்தை எடுத்துட்டு போட்டு பாடுங்க.
அம்மா பேண்டி வந்ததுக்கு
ஒரு அவ ஒரு பழைய ஆள் சாப்பிட்டாவ ஒரு ரிவ்யூ ஒன்று கொடுத்துட்டு போட்டு கொடுங்க பாப்பா ஒரு ரிவ்யூ ஒன்று.
ஒரு பணியாரம் சாப்பிடலாம் இருக்கு. கொஞ்சம் பேர் கையை மது மது மது
சுடுது.
அஸ்மிமா சூடு அஸ்மிமா.
பேப்பரை போடுங்க கீழே.
சரி, நாங்கள் இப்ப அம்மாட ரிவ்யூவும் வச்சு அம்மாட ரிவ்யூ மட்டும் தான் பார்க்கணும்.
கொஞ்சம் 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 அதான்
பாடி பாடி இப்படி பாடி
எப்படி இருக்கு?
சூப்பர்
பூப்பை
ம்
சூப்பர்.
ஆனா ஆற விட்டு தான் சாப்பிடணும்.
ம்
கொதிக்க கொதிக்க ஊத்துங்க சாப்பிடுங்க சச்சி.
காணும்.
நான் ஒரு அளவா ஊற்றுவோம்னு பார்க்குறேன். ஆனால் என்னையும் தாண்டி அது உள்ளுக்க போயிட்டு.
ம்
நீங்க யோசிக்கலாம் ரித்திக் எங்கேண்டு நல்ல நித்திர அடிச்சிட்டு இல்லாட்டி இதுல வச்சு செய்ய விட்டுருப்பா.
நல்ல நித்திரை.
ரித்திக் என்ன தாய் விட்டுட்டு போயிட்டு
ஆ
பிள்ளை வந்து பாலை கலத்து கொடுத்துட்டு என்னோட கலைக்கு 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 அப்ப என்னோட வந்து
காய் விட்டுட்டு போயிட்டேன்னா இங்க செய்ய விட்டுட்டு போடணும்னு சொல்ல. ஆ
பாடி
ம் பாலை கரைச்சி கொடுக்க குடிச்சு குடிச்சு இப்படி வாயா வரும். எப்படி தெரியுமா படுப்பேன்? இப்படி ஆக்கள்ண்டா இந்த ஆக்கள வாயஞ்ச
இப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு தான் படுப்பேன்.
இப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு தான் படுப்பேன். அப்பதான் அவருக்கு நித்திரை வரும்.
சொரிஞ்சு சொரிஞ்சு சில நேரம் நுள்ளி விட்டுருவான்.
நுள்ளியும் விடுவான். அப்படி இப்படி இப்படி இப்படின்னு தான் படுப்பேன்.
மிருகங்கள் இருந்தா மூ இதெல்லாம் புள்ளபடி எல்லாம் காயங்களா இருக்கும்.
அப்படி அந்த வாயை செஞ்சு செஞ்சுதான் அவனுக்கு நித்திரை வரும். எங்களை வாயை இப்படி இப்படி செஞ்சு கொண்டே இருப்பான். கையால இப்படி இப்படி தடவை கொண்டு மூஞ்சி கொஞ்ச நேரத்தால எங்களை வாயை நாங்க எடுத்துட்டோம்னா அப்படி தடவு வேற பால்
ம். தேடுவேர் வாய.
அதனால நித்திரை.
ஓகே, இப்ப நாங்க செய்தா இதெல்லாம் சுட்டு சுட்டு முடிய எல்லாத்தையும் காட்டுவோம்.
ம் ம்
சரியா?
அஸ்மி
சரி, என்ன உங்களை இருத்தி விட்டுருக்கு. இப்ப குழந்தை வந்திருக்கா, அதை காட்டும் முதல். இப்ப வந்திருக்கா. சரி, பியா கொய்யாவ
என்ன வந்து என்னண்டு வந்திருக்கு? பியா
பியாம கொய்யாம வந்திருக்கா,
பியாவே இல்லாம
நீங்க எடுத்து ஒளிச்சு வச்சிட்டீங்க.
பியாம கொலையாம வந்திருக்கா.
நல்லா இருக்கு.
ஓ, முதல் வந்தது நல்லா வரையில.
ஆ ஆ don't touch don't touch don't touch.
குடு குடு பிள்ளைக்கு கூட.
Okay, பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரான புளிப்பணியாரம் தானே?
ம், நீ சொல்லு, நீ ஏதாவது ஒரு பேர் ஒன்று வை.
என்ன இது பணியாரம்? புளிப்பணியாரம், வாழைப்பழம் பணியாரமா? போண்டா போண்டாவா?
குளிப்பையன்.
ஓகே,
என்னடா இது, நல்லா இருந்தாலும் பேர் வைக்க வலிக்கிறீங்க, நல்லா இல்லாட்டிக்கும் பேர் வைக்க வலிக்கிறீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சொன்னா அந்த பணியாரம் ரெடியா இருக்கு, சாப்பிடணும்.
ரித்திக் எப்படியா இருக்கு? ஓடிட்டான், அடிச்சுட்டு ஓடிட்டான்.
அச்சுட்ட போல. ம் நல்லா இருக்கானே. இப்போ வந்து பிளேண்டி வரையில.
உன்னை எத்தனைக்கா சொன்னா சரி, பிளேண்டியை ஊத்துங்க ஊத்துங்கன்னு.
ஆமா, உங்களுக்கு எத்தனை நான் பிளேண்டி ஊற்றுங்க.
நீங்க அம்மா கேளுங்க, விச்சியாவா எத்தனைக்கா சொன்னா பிளேண்டியா? விச்சியா அப்படி எங்களை அப்பாட்ட கேளுங்க, எத்தனைக்கா சொன்னா உங்களுக்கு அப்பா டீ பிளேண்டியை ஊத்திட்டாங்கன்னு.
நல்லா இருக்கு. கொஞ்சம் ஆறணும்.
சாப்பிடலாம், சும்மா சாப்பிடலாம்.
நல்லா இருக்கு. ம்
நான் என்ன என்ன மூ இந்த ஒரு இதில் எனர்ஜியில் வந்தா உங்களோட கதையில கட்டணே எனக்கு அப்படியே தொங்கி போகுது.
டைம் பிரிஞ்சுது. ஈவினிங் டைம்னு சொல்லி இரவு
பம்பளா சாப்பிடலாம்.
ஆ
சாப்பாடு டைம் கொண்டு நல்லா இருக்குது. எங்களுடைய அக்கா செஞ்ச பணியாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இன்றைக்கு கொஞ்சம் நல்லா செஞ்சிருக்கிறா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உண்மையா நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
இந்தாங்கம்மா, நிறைய சாப்பிடல. அது ஒரு மாலை பொழுதுன்னு சொன்னா சாப்பிடலாம். இவன் வந்து தந்தது எங்களுக்கு இரவு பொழுதுல தந்திருக்கிறா.
சும்மா பம்பளா சாப்பிடலாம், நல்லா இருக்கு.
சாப்பிடணும் நாங்கள். அதனால என்னய்யா என்ன
வித்து
ஓகே,
உண்மையிலே சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம் தான்.
அப்ப முதல் சொன்ன நல்லா இருக்குது.
நல்லா
கோப்பை அப்படி ஏந்து கொண்டே இருந்த அடுப்படியில.
அப்ப மழை மயக்கம் பசி
மழை மயக்கம் நல்லா இருந்தது. இப்போ இரவு டைம் கொண்டு வந்துட்டு சாப்பிட்டேன், நிறைய சாப்பிட்டேன்.
அப்படி இல்லை, அவள் சாப்பிட்டே இல்லாம இருக்கு.
இல்ல இல்ல, உண்மையாவே நல்லா இருந்தது.
ம் ஓகே, நீங்க இதே மாதிரி ஈவினிங் டைம்ல வந்து பிளேண்டியோ இல்லை டீ
ஈவினிங்ல இரவு டைம்ல இரவு தான் கரெக்ட்.
இங்க எவ்வளவு இடம் இருக்கு? இங்க
எனக்கு டேஸ்டாக இருக்கு, அதான் சாப்பிட்டு கொண்டே இருக்கேன். கதை சொல்ல.
ஏன் இப்படி கதை சொல்லாம சாப்பிடாங்க நீங்க செய்யுங்க.
கூப்பிட வச்சு தானே கதைச்சு விட்டு உங்களை அனுப்பி விட்டவா?
அவள முக ரியாக்ஷன் வந்து மாறுதாங்க.
பாரு, வெயிட் பண்ணுங்க, வாரேன்.
ஒரு ஏழாக போன மாதிரி விடுங்கடாப்பா, சாக போறோம் நாங்க.
ஆனா உண்மையோட பலகாரம் சாப்பிட்டது ஒரு உண்மையா ஒரு மயக்க குண மாதிரி இருக்கு சத்தியமா.
நான்
ஏன்னு தெரியல, நித்திரையா இல்ல இல்லையா ஏலாம எனக்கு அப்படித்தான் இருக்கு.
இது உங்களுக்கு இருக்கா அப்படி? இருக்கா உங்களுக்கு அப்படி? கேமராக்கு பின்னுக்கு ரெண்டு தலையாட்டம் விளங்காது. ஓம் அல்லது இல்லைன்னு சொன்னா விளங்கும்.
இல்லை.
ஓ
ஓ சரி ஓகே பரவாயில்ல.
ம் சரி,
இல்ல இல்ல எனக்கு சொக்கல.
உங்களுக்கு நாளைக்கு கடலை சுண்டலாமா கேட்டீங்க? சரி, ஊரை விட்ட கடலை தூக்கி எறிஞ்சு விடுங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும். PKR family, பாய்.
பாய்.